நம்ம போகும்போது காரி துப்புறானா, நம்ம மேலே துப்பலை, அப்படியே துப்புனா நம்ம துவைச்சிக்கலாம், துணியை தண்ணீர் போட்டு துவைச்சிக்கலாம் அப்படின்னு போகணும். இல்லைன்னு சொன்னால் நேருக்கு நேராக பார்த்தா கோபத்தை உண்டு பண்ணிடுவான். பகை உள்ளவன், பொறாமை உள்ளவன் கோபத்தை உண்டு போடுவான். அது இந்த ஞானிகளுக்கு இன்னும் சுத்து கொடிய நோய். அது பிரச்சனை வரும், இடைக்கிடையே பிரச்சனை வரும். அப்போ என்ன செய்வான்? இந்த அந்த சந்தில் இருக்க அந்த ஒரு தெருவில் போகும்போது அவன் இடறான்னு சொன்னான், அந்த தெருவுக்கு மாற்றி தெருவு போகணும். சரி, வேறு வழியே இல்லைன்னா அந்த தெரு தான் போகணும்னு சொன்னான். அப்போ என்ன செய்வான்? அந்த மாதிரி நபர்கள் வரும்போது நேருக்கு நேராக பார்க்காமலும் காரிய துப்புனா நம்ம மேலே துப்பலை அப்படின்னு போகணும். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும். பகை உள்ள ஒரு சனி, நம்ம இது ஒரு நம்ம பொறாமைப்பட்டு ஒரு பகை கொண்ட சனிகள், பொறாமை சனிகள், காம சனிகள், சின்னம் கோபம் என்ற சனிகள், சந்தேக சனிகள், இதுக்கு இடையில் வறுமை என்ற சனி இருக்கும். ஞானிகளுக்கு வறுமை இருந்தால் உருப்பிடுமா? வறுமை என்ற நோய் தாங்காது. அப்போ என்ன செய்வான்? வறுமை இருக்கும்போது வறுமை தீர்ப்பது எப்படி அப்படின்னா, வறுமை தீர்ப்பதுக்கு ஒரு உபாயம் தேடிட்டு இருப்பான். அரைக்குறை அரை வேக்காடுன்னு அர்த்தம். ஞானிகள் தவம் செய்வதற்கு வறுமை இருக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையும் பொருத்தமாக அமைஞ்சிருக்கணும். ஆரம்பத்தில் வறுமை இருக்கும். தலைவன் பார்ப்பான், இவன் இந்த வறுமையை எப்படி தீர்ப்பதுன்னு சிந்திப்பான். தீவனை இருக்கும்போது அவன் என்ன செய்வான்? நெருங்க நெருங்க திருவள்ளுவர் துணை இருக்கு, அவன் நமக்கு உணவு உடை தருவான். ஏன் மனமை போட்டு அது போல கவலைப்படுற? ஆசானை நம்புற, அவன் உணவு உடை தேவை தருவான், கவலைப்படாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு 4-5 வருஷம் ஆகும். உப்பு இல்லாமல் சாப்பிட்றோம், உப்பு இல்லாமல் சாப்பிட்டு இருக்கோம், செய்யலைண்ணா. அப்போ சொல்லுவோம் மனசுக்கு, உப்பு இல்லாமல் சாப்பிட்டா தான் இது, உப்பு போட்டு சாப்பிட்டா செத்து போவேன், உப்பு போட்டு சாப்பிட்டா உடம்பு வீணாக போகும். ஆக உப்பு இல்லாமல் சாப்பிட்னா, உப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ஆற்றல் தரணும் அவனே தான். வறுமை இல்லாத வாழ்வு தருவதும் அவன் தான். பொல்லாத காமத்தை பொடியாக்குவதும் அவன் தான். கொடிய கோபத்தை பொடியாக்குவதும் அவன் தான். பொறாமையே இருக்காது, அப்படி இருந்தாலும் அதையும் பொடியாக்கி விடுவான். ஆகவே இந்த சந்தேக நோயும் தீரும். எந்த மனிதனாக இருந்தாலும் இல்லறத்தான் இருந்தாலும் சரி, பகைவரை காண்டு நேருக்கு நேராக பார்த்து பேச பார்க்கக்கூடாது, காரியத்துக்குனால் திரும்பி பார்க்கக்கூடாது. இப்படி போயிட்டே இருக்கணும். ஏன் அவ்வளோ பொறுமையாக இருக்கணும்னா, ஏன் வந்து இப்போ எதுக்கு இந்த பொறுமைன்னா, நீ உன்னை நம்பி மனைவி மக்கள் இருக்கு, நீடி ஆயுள் ஒன்றுமல்லவா, அவனை பார்ப்ப, அந்த மனசில் தங்கும். மனசை தங்கும்போது மன வேதனைப்படும். மனசை நிலைமையை ஒருநிலைப்படுத்திக் கொள்ளும். மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது? ஏன்னா ஆரோக்கியமாக வைப்பதற்குன்னா காம்ப்ளான் சாப்பிட்லாமா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்லாமா? அதெல்லாம் எடுபடாது. மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு சொன்னால் மனசை சாந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த வழிபாடை தவிர அல்லது சிந்திக்க அதிக நேரம் சிந்திக்கக்கூடாது. சிந்திக்காமல் சாந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் மனசை. இப்படியெல்லாம் இருந்தால்தான் இல்லறத்தான் தன்னை நம்பியுள்ள மனைவி மக்களுக்கு பாதுகாவலாக இருக்க வேண்டும். திடீரென்று முடிவெடுக்க.